ரிசர்வ் வங்கி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்துள்ளது. ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ராவின் தலைமையில் நடைபெற்ற முதல் நிதிக் கொள்கை கூட்டத்தில் இந்த முக்கிய முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக இருந்த ரெப்போ வட்டி விகிதம் தற்போது ஆறு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இந்த குறைப்பு ஏன் முக்கியமானது தெரியுமா? நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் ஆறு புள்ளி எட்டு சதவீதம் வரை உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பணவீக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதால் வங்கிகளின் கடன் வட்டி விகிதங்களும் குறையும். இதன் மூலம் வீட்டுக்கடன், வாகனக்கடன் உள்ளிட்ட அனைத்து கடன்களுக்கும் வட்டி குறையும். நடுத்தர மக்களுக்கான வரி சலுகைகளுடன் இந்த வட்டி குறைப்பும் சேர்த்து பொருளாதார வளர்ச்சிக்கு புதிய வேகம் கொடுக்கும் என கருதப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிதி பற்றாக்குறை நான்கு புள்ளி எட்டு சதவீதமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நான்கு புள்ளி நான்கு சதவீதமாகவும் குறையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.